அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்ஸோட ரிட்டைர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2024 448 ஹெச்எம்ஸ் வந்து ரிட்டையரிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2025 பார்த்தீங்கன்னா 383 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இயரில் பார்த்தீங்கன்னா 200, 260 இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு நியூஸில், அதாவது வே 2வில் பார்த்தீங்கன்னா 900 தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஹையர் செகண்டரியா அல்லது வந்து மிடில் ஸ்கூலா அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுக்கல. ஓவராலாக பார்த்தீங்கன்னா 900 தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து நம்ம 1 வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா முதுகலை ஆசிரியரோட காலி பணியிடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 3188. இது வந்து எந்த இயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2021லேருந்து, சரிங்களா. ஏன்னா 2021 இருந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை 3188 அப்படிங்கிறது. அதுக்கடுத்து 2022ஓட ரிட்டைர்மெண்ட்டு ப்ளஸ் வந்து ப்ரொமோஷன் போனவங்க அந்த லிஸ்ட்டு இதெல்லாமே இருக்குது. அதே போல் 2023 இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் இதெல்லாமே நடத்த போகிறாங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ரொமோஷனு ப்ளஸ் வந்து ரிட்டைர்மெண்ட்டு இதோட கவுண்டிங் இது எல்லாமே சேர்த்திங்கன்னா நமக்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நோட்டிஃபிகேஷனில் ஒன்லி 200 மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேருக்கு அது வந்து டவுட்டு, 200க்கு மட்டுமே போஸ்டிங் வந்து வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கடுத்து நிறைய பேருக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ நமக்கு வந்து வரும் அப்படிங்கிறது. நமக்கு வந்து மே மந்த்து கொடுத்துருந்தாங்க. மே மந்த் வந்து கம்ப்ளீட்டாக போகுது. இந்த கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது வந்து டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் எப்போன்னு எதிர்பார்க்கவே முடியாது. திடீர்னு பார்த்திங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே கொடுப்பாங்க. ஒருவேளை இந்த கவுன்சிலிங் எல்லாமே ஃபைனல் பண்ண பிறகு வெளியிடலான்னு இருந்தாங்க அப்படின்னா நமக்கு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு திருத்திய பட்டியல் வந்து இனிமேல் தான் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கவுன்சிலிங் டேட்டு இதெல்லாமே பார்த்துட்டு அந்த PG to HM promotion, BT to PG promotion இது எல்லாமே முடிஞ்ச பிறகு நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஆர்பி எப்படின்னே சொல்ல முடியாது. ஒரு சில டைம் முன்னாடி கூட சொல்லிவிட்டு வேக்கன்சி வந்து ஆட் பண்ணி பின்னாடி கூட நமக்கு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து மே மந்த் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே அந்த மந்த்து சொல்லியிருந்தாங்கன்னா அடுத்த மந்த்து வந்து கால்ஃபர் ஆகிடுச்சு. இதுவும் இந்த மந்த்து சொல்லியிருக்காங்க. மேபி ஜூன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். எல்லாம் இன்னும் ஒன் வீக் இருக்குது. இதில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
விரைவில் நடந்துச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதனால் வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நீங்கள் வேக்கன்சியை மைண்டில் வச்சு படிக்காதீங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து 2021 3000க்கு மேலே இருக்குது. ப்ளஸ் வந்து ரிட்டைர்மெண்ட்டு, ப்ரொமோஷன் இது எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 2000த்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சியோடு நமக்கு வந்து கால்ஃபர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. அது வந்து மினிமம் மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா 2 இயர்ஸாக எக்ஸாம்ஸ் எதுவும் கண்டக்ட் பண்ணல. அதனால் அதை தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எந்தளவுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.